வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் கண்ணில் அடிபட்டு ஆபரேஷன் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்க ரோகிணி துணைக்கு இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தவங்க காலையில கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ அங்க வர்ற விஜயா Meena வை காணோம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருக்கா, அவனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகணும், வீட்டுல இருக்கவங்க சாப்பிடணும். ஆனா இவ இதெல்லாம் எனக்கு என்ன அக்கறைன்ற மாதிரி பூ விற்க கிளம்பிட்டா. ஏதோ பொறுப்பானவ வெறுப்பானவன்னு அவளுக்கு புகழாரம்லாம் சூட்டுவீங்க. இப்ப பாத்தீங்களா அவ பொறுப்ப? எனக்கு என்னன்னு எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்டா. இப்ப நாம எல்லாரும் பட்னியா போகணும் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டே இருக்க அண்ணாமலை வெறுப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா அண்ணி அப்படின்னு ஏதோ ரவி சொல்ல வர, டேய் அவளுக்கு உடனே நீ சப்போர்ட் பண்ணிட்டு பேச வராதடா, நீங்க எல்லாம் குடுக்கற தைரியத்துலதான் அவ இவ்வளவு ஆடுறா. தேடி பிடிச்சு கூட்டிட்டு வந்தாரு பாரு ஒருத்திய. இதுவே அவ வீட்டுல யாருக்காவது இப்படி ஆயிருந்தா பாதியில விட்டுட்டு போவாளா? இப்ப கூட அவ நேரா கிளம்பி அவ ஆத்தா வீட்டுக்கு தான் போயிருப்பா. அவ எல்லார்கிட்டையும் மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பா. ஹம் அப்படின்னு வெறுப்பா விஜயா சொல்லி முடிக்க, அம்மா அண்ணி எதுக்குமா அப்படிலாம் பண்ண போறாங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு ரவி சொல்ல சொல்லவே விடாம, டேய் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நான் அவளை பத்தி ஏதாவது சொன்னா மட்டும் நீங்க மூணு பேரும் வந்து வக்கீல் மாதிரி கேள்வி கேக்குறீங்க. நீங்க எல்லாம் குடுக்கற தைரியத்துலதான் அவ தலைமையில உட்காந்துக்கிட்டு ஆடுறா. நீங்க யாராவது அவளை கேள்வி கேக்குறீங்களா? அதானே கட்டினவனே அவ முந்தானிய புடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறான். ஆ அவனும் ஊர் சுத்த போயிட்டானா? அத்தானே அவனுக்கு என்ன கவலை? அங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறது ஏன் புள்ளையாச்சே, அவனுக்கு திரும்பவும் கண்ணு தெரியுமா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் அதுங்க ரெண்டும் தான் அப்படின்னு கடைசியில கொண்டு பழிய ஃபுல்லா அவங்க மேலேயே போடுறாங்க விஜயா. ஆன்ட்டி மனோஜுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் பணத்தை கொடு பணத்தை கொடு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா அவன் என்னதான் பண்ணுவான் பாவம். அவன் பணத்தை கொடுத்ததை பார்த்தோன்னே அவனை துரத்திக்கிட்டு அவன் பின்னாடியே இவன் ஓடி இருக்கான். அதனாலதான் இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு. என் பிள்ளைக்கு இப்படி ஆனதுக்கே அந்த பூ கட்டுறவ தான் காரணம் அப்படின்னு விஜயா அபாண்டமா பேச அண்ணாமலை அருவருப்பா பாத்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. ரவியும் ஸ்ருதியும் அம்மா திருந்தவே மாட்டாங்களான்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க. இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்க, கொஞ்சமாவது மனுஷத்தன்மை இருக்குதா? அப்படி இருந்திருந்தா இப்படி கிளம்பி போயிருப்பாங்களா? ஏன் ஒரு நாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கலன்னா என்ன ஆயிட போகுது? எல்லாம் பணத்தாசை, காசு காசுன்னு அலையுதுங்க. Meena கூட வெளியில இருந்து வந்தவ, ஆனா இவன் கூட பிறந்தவனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்சமாவது கவலைப்படுறானா? ஹம் அவங்க ரெண்டு பேர் மட்டும் நல்லா வாழ்ந்தா ரொம்ப போதும். எல்லாம் சுயநலம். இப்ப தெரியுதா உங்களுக்கு? ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க புத்திய காட்டுறாங்க பாத்தீங்களா?
இதுங்கள தான் தலையில தூக்கி வச்சு நீங்க ஆடுறீங்க அப்படின்னு விஜயா ஆடி சாரி கத்தி முடிக்க அண்ணாமலை மெதுவா எழுந்து முடிஞ்சதா, இன்னும் ஏதாவது பேச வேண்டியிருக்கான்னு கேக்குறாரு. இனிமே பேசி என்ன ஆக போகுது? இதுங்க புத்தி இதுதான் தெரிஞ்சது தானே. எனக்கு இப்ப என் புள்ளைய பார்த்தாகணும், கடையில போய் வாங்கிட்டு போலாம் வாங்க அப்படின்னு விஜயா திரும்பி நடக்க ஆரம்பிக்க விஜயாவோட கைய புடிச்சு நில்லுங்கிறாரு அண்ணாமலை. வா என் கூட வான்னு அவரை இழுத்துட்டு போக, ஏங்க எங்க கூட்டிட்டு போறீங்க என்ன அப்படிங்க டைனிங் டேபிள் கிட்ட கூட்டிட்டு வந்தவரு இதை திறந்து பாருங்கிறாரு. ஏன் இதை அப்படியே கொண்டு போகணுமா அங்க இருக்க ஹாட் பாக்ஸ காமிச்சு கேக்குறாங்க விஜயா. திறந்து பாருன்னு அவரு எரிச்சலும் கோவமா சொல்லு சோ அப்படிங்கிற விஜயா பெரிய ஹாட் பாக்ஸ திறந்து பார்க்க அதன்னு இன்னொரு ஹாட் பாக்ஸ காமிக்கிறாரு அண்ணாமலை. அதை திறந்து பார்க்க அது அப்படின்னு இன்னொரு சத்தம் கொடுக்கறாரு. விஜயா அதையும் திறந்து பார்க்க பாத்துட்டியா, இதையெல்லாம் Meena தான் செஞ்சா, எனக்கு காஃபி எல்லாம் கலந்து கொடுத்துட்டு அப்புறம்தான் போனா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவோட முகம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு. முதல்ல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பாக்கணும், அதை விட்டுட்டு மழை காலத்துல வர்ற தவளை மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ சரி செஞ்சு வச்சுட்டு அவ பாட்டுக்கு போயிடுவாளா, அவ வேலை முடிஞ்சதும் பூ விக்க போயிட்டாளா அப்படின்னு விஜயா கேட்க சலிச்சு போற ரவி, அம்மா கொஞ்சம் கேப் விடுங்கம்மா, நீங்களே பேசிட்டு இருந்தா நாங்க சொல்றத கேளுங்க, Meena அண்ணியும் முத்துவும் ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஆ ஹாஸ்பிட்டலுக்கா அப்படின்னு விஜயா கேட்க மனோஜும் ரோஹிணி அண்ணியும் சாப்பிடாம இருக்காங்கன்னு ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்துட்டு போயிருக்காங்க, முத்து தான் கூட்டிட்டு போனான், நம்மள பின்னாடி வர சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல விஜயாவோட முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி இருக்கு. என்ன ஆன்ட்டி ஹோம்ஒர்க் பண்ணாத ஸ்கூல் பிள்ளை மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறீங்க, இருந்தாலும் நீங்க ஆ அது ஏதோ சொல்லுவாங்களே ரவி, அது என்ன அது சொல்றதை கேட்காம அவங்களா ஒண்ணு செய்வாங்களே அது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல அவசர குடுக்கங்கிறாரு ரவி. ஆ கரெக்ட் குடுக்கதான் ஆன்ட்டி நீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல முழிக்கிறாங்க விஜயாவும் ரவியும். விஷயத்தை கேட்காம மோட்டார் போட்ட மாதிரி கடகடன்னு பேசிக்கிட்டே போறீங்க, கொஞ்சம் கூட பேஷன்ஸே இல்ல உங்களுக்கு. ஆனா அங்கிள பாருங்க, நீங்க சொல்றது எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு லாஸ்டா உங்களுக்கு ஆன்சர் பண்ணாரு, நீங்க சூப்பர் அங்கிள்ங்கிறாங்க ஸ்ருதி. தேங்க்யூமாங்கிறவரு சேரை இழுத்து போட்டு சாப்பிட உட்கார்றாரு. அம்மா அண்ணிய திட்டுனா மட்டும் உங்களுக்கு சாப்பிடாமலே எனர்ஜி வருதுமா அப்படின்னு ரவி சொல்ல, விஜயா ஃபர்ஸ்ட் அடுத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும், பசிக்குதுன்னு இல்ல இட்லி சூடு ஆறிட போகுது உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு அண்ணாமலை நக்கலா சொல்ல, அது பரவாயில்ல அங்கிள், ஆன்ட்டி தான் சூடா இருக்காங்களே அவங்களுக்கு அந்த சூடு போதும் அப்படின்னு அதை விட நக்கலா சொல்லிட்டு ரவி நீ சாப்பிட்டு வந்துரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போயிடுறாங்க. இவ்ளோக்கு அப்புறமா கொஞ்சம் கூட வெக்கம் மானமே இல்லாம பிளேட் எடுத்து போட்டு உட்கார்றாங்க விஜயா. டேய் ஏண்டா ரவி, உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவரா பேசுறா, என்ன அவசர குடுக்கன்னுலாம் சொல்றா அப்படின்னு விஜயா ரவி கிட்ட சண்டைக்கு போறாங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல ரவி அப்படின்னு சொல்ல, நாங்க சொல்றதை நீங்க கொஞ்சமாவது அப்பவே கேட்டிருக்கலாமா அப்படின்னு ரவியும் பதில் சொல்றாரு.
விஜயா, மத்தவங்க யாரும் நம்மள எதுவும் சொல்லாம இருக்கணும்னா நாம முதல்ல கரெக்டா இருக்கணும். முத்து Meena ரெண்டு பேரும் பொறுப்பா தான் இருப்பாங்க. அவ்வளவு ஏன், நேத்து ஹாஸ்பிட்டல்ல பணம் கட்டினதே முத்து தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஆமாமா, என்கிட்ட கூட கேட்கல, அவனே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி கட்டியிருக்கான். அவங்கள பத்தி இப்பவாவது புரிஞ்சுக்க. அவங்க எப்பவுமே நம்ம குடும்பத்துக்கு ஆதரவா தான் இருப்பாங்க. அதை என்னைக்கு நீ புரிஞ்சுக்க போறியோ தெரியல. சாப்பிடு, ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னில்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முறைச்சுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. ஹாஸ்பிட்டல்ல மனோஜ ஜூஸ் குடிக்க வச்சிட்டு இருக்காங்க ரோகிணி. அப்ப உள்ளர வர்ற நர்ஸ், மேடம் இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்துட்டாங்க, அவங்க இவரை கட்டுப்பிரிக்க கூட்டிட்டு போவாங்க சரியா அப்படின்னு சொல்ல ரோகிணி சரிங்கிறாங்க. அதுக்குள்ள மனோஜுக்கு பொறியேறி இருமல் வருது. ஏய் மனோஜ் என்னாச்சு, பார்த்து பொறுமையா குடி அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்னாலதான் பார்க்க முடியாதுல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏன் மனோஜ் இப்படி பேசுற, கட்டை பிரிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உனக்கு கண்ணு நல்லா தெரியும், நீ ஃபர்ஸ்ட் இந்தா இந்த ஜூஸ குடி அப்படின்னு ரோகிணி குடிக்க வச்சிட்டு இருக்க கதவை திறந்துட்டு முத்துவும் Meena வும் உள்ளர வர்றாங்க. ரோகிணி, சாப்பாடு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், அவருக்கும் கொடுத்துருங்கன்னு Meena சொல்ல, அங்க வச்சிருங்க மீனாங்கிறாங்க ரோகிணி. என்னடா இப்ப பரவாயில்லையா, எப்படி இருக்கு அப்படின்னு முத்து கேக்க, பார்த்தா தெரியலையா, நானே எதையும் பார்க்க முடியாம இருக்கேன், இதுல எப்படி இருக்குன்னு வேற கேக்குற அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் எதுவும் ஆகாதுடா, டாக்டர் ஏதாவது சொன்னாரா பார்லரம்மான்னு கேக்குறாரு முத்து. கொஞ்ச நேரத்துல கட்டை பிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப அதுக்குள்ள ரெண்டு பேரும் சாப்பிட்டுருங்கிறாங்க Meena. எனக்கு வேண்டாங்க, கட்டை பிரிக்கட்டுங்கிறாங்க ரோகிணி. மனோஜுக்கு எதுவும் ஆகலன்னு தெரிஞ்சாதான் என்னால நிம்மதியா சாப்பிட முடியும், நான் மனோஜுக்கு குடுக்கறேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு டம்ளர் அந்த பக்கம் எடுத்துட்டு போக, மனோஜ் அப்படின்னு கத்திக்கிட்டே விஜயா வந்து கைய பிடிக்க, அம்மா உன் குரலை வச்சுதான் நீ வர்றேன்னே என்னால கண்டுபிடிக்க முடியுது, திரும்ப உன்னை பார்க்க முடியுமான்னு தெரியலம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுவரையிலும் ஆங்காரமா ஆடிட்டு இருந்த விஜயா அப்படியே அழுக முடுக்கு மாதிரி அப்படிலாம் சொல்லாதடா அப்படின்னு அழ ஆரம்பிக்க, விஜயா அழுவாத, இத குடு அப்படின்னு ஒரு சின்ன பொட்டணத்தை குடுக்குறாரு அண்ணாமலை. எதுலயும் நம்பிக்கை வை, எல்லாம் நல்லபடியா நடக்கும், கோவிலுக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. விஜயா அந்த விபூதிய மனோஜ் நெத்தியில வச்சிட்டு இருக்காங்க. ரவி ரோஹிணி கிட்ட, அண்ணி பிரச்சனை எதுவும் இல்லல்லன்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரவி, இப்பதான் நர்ஸ் சொல்லிட்டு போனாங்க, கொஞ்ச நேரத்துல கட்டை பிரிச்சிடலான்னு அப்படின்னு ரோஹிணி பதில் சொல்ல, அம்மா கட்டை பிரிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கண்ணு தெரிய போகுதா, இல்ல என் வாழ்க்கை இருண்டு போக போகுதான்னு தெரியலையேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அப்படிலாம் சொல்லாதடா அப்படின்னு விஜயா அழுதுட்டு இருக்க, டேய் இப்படிலாம் கோப்பு இல்லாம பேசாதடா, தப்பா எதுவும் நடக்காது அப்படின்னு ரவி சொல்ல, இப்பெல்லாம் எவ்வளவு பெரிய ப்ராப்ளத்தை ஈஸியா சரி பண்ணிடுறாங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம்தான், don't worry மனோஜ்னு ஸ்ருதியும் தைரியம் கொடுக்கறாங்க. டேய் கவலைப்படாம இருப்பா, உனக்கு எதுவும் ஆகாது, கடவுள் துணை இருப்பாரு, உனக்கு கண்ணு நல்லபடியா தெரியும், நம்ம குலதெய்வத்துக்கு காசு முடிஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு விஜயா மனோஜ் ஆறுதல் படுத்திட்டு இருக்க. ரோகிணி ரிப்போர்ட்ஸ பத்தி எதுவும் சொன்னாங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. இல்ல, கட்டை பிரிச்சதுக்கு அப்புறம் தான் எதையும் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. மனோஜ் நீ சாப்பிட்ரு மனோஜ்ங்கிறாங்க ரோஹிணி. இல்ல எனக்கு வேண்டாம் வேண்டாம் ரோஹிணி, நான் கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு மனோஜ் சொல்ல. மனோஜ் நீ நிறைய நல்லா சாப்பிடணும்பா, ரத்தம் நிறைய போயிருக்கு, சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா தேரும், நீ அவனுக்கு குடுமான விஜயா சொல்ல. மனோஜ் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அப்பா அவன் சாப்பிட்டுட்டும் நீங்க உட்காருங்க அப்படின்னு அங்க இருக்க சேரை காட்டுறாரு முத்து. வாங்க மாமா உட்காருங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க Meena வும். அப்போ நர்ஸ் வர்றாங்க. அவங்க கூட வீல் சேரை தள்ளிட்டு ஒரு அட்டண்டரும் வராரு. அதுக்குள்ள மனோஜ் சாப்பிட்டு முடிச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. வா வா அவனை கூப்பிட்டு அதுல உட்கார வைக்கலாம் அப்படின்னு முத்துவும் ரவியும் வர்றாங்க. டேய் இறங்குடான்னு முத்து ஒரு பக்கமா ரவி ஒரு பக்கமா அவரோட கையை பிடிக்க எங்க எங்கன்னு கேட்டுட்டு இறங்குறாரு மனோஜ். ஆ பாத்து பாத்து கீழே வையே, ஆ இறங்கு, திரும்ப திரும்பி உட்காருன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவர் அந்த வீல் சேர்ல உட்கார வைக்கிறாங்க ரெண்டு பேரும். உடனே மனோஜ் ரோஹிணி ரோஹிணி ரோஹிணின்னு பதற ஓடி வர்ற ரோஹிணி, மனோஜ் உனக்கு எதுவும் ஆகாது, நான் உன் கூடவே தான் இருப்பேங்கிறாங்க. நாங்கெல்லாம் இருக்கோம் இல்லடா, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டோம், தைரியமா இருன்னு விஜயாவும் ஆறுதல் பண்றாங்க. சரி சரின்னு சொன்னாலும் மனோஜ் ரொம்பவே பயந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு நர்ஸ் சொல்ல அட்டண்டர் வீல் சேரை தள்ளிட்டு போறாரு. மனோஜ் ரோஹிணியோட கையை பிடிச்சிட்டு இருக்க ரோஹிணியை கூடவே நடக்கிறாங்க. இந்த பக்கம் பையனோட முதுகுல கையை வச்சுட்டு விஜயாவும் கூடவே வர்றாங்க. வேற ரூம்குள்ள கூட்டிட்டு போக ரோஹிணி அங்கேயே நில்லுங்கன்ற மாதிரி ஜட காட்டுறாங்க நர்ஸ். கையை விட்டுட ரோஹிணி ரோஹிணி என் கூடவே வா அப்படின்னு மனோஜ் பதறிட்டு இருக்க அட்டண்டர் வீல் சேரை போயிட்டு இருக்காரு எடுத்துக்கிட்டு. மேடம் நீங்கெல்லாம் இங்கேயே இருங்க அப்படின்னு நர்ஸ் சொல்ல, நான் என் பையன் கூட வர்றேனே அப்படிங்கிறாங்க விஜயா. இல்ல மேடம், டாக்டர் கூப்பிடும் போது சொல்றேன், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற நர்ஸ் அந்த ரூம் கதவை லாக் பண்ணிடுறாங்க. கதவோட ஆளுக்கு ஒரு பக்கமா விஜயாவும் ரோஹிணி நின்னு தேம்பிக்கிட்டு இருக்காங்க. ரவி எவ்வளவு நேரம் ஆகும்னு தவிப்பா முத்து கேட்க, சின்ன ப்ரொசீஜர் தான்டா, சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்றாரு. விஜயா கிட்ட வர்ற ஸ்ருதி, ஆன்ட்டி அழாதீங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் அந்த பக்கமா டென்ஷனா நடந்துட்டு இருக்காரு அண்ணாமலை. கதவு திறந்துட்டு நர்ஸ் வெளியே வர, சிஸ்டர் கட்டு பிரிச்சுட்டாங்களான்னு ஆர்வமா கேக்குறாங்க ரோஹிணி. இல்ல இனிமேதான் பிரிக்க போறாங்க, கட்டு பிரிக்கும் போது அவரு பாக்கணும்னு சொன்னாரு அப்படின்னு நர்ஸ் சொல்ல அவசரம் கொடுக்க விஜயா, என்னதாம்மா சொல்லியிருப்பான், நான் தான் அவன் அம்மா, நான் வர்றேன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல அவர் அவர் ஒய்ஃப தான் கூப்பிட்டாரு வாங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ் உள்ளர போறாங்க. ரோஹிணி அங்கேயே தயங்கி நின்னு விஜயாவை பாத்துட்டு இருக்க ரோஹிணி நீ போமாங்கிறாரு அண்ணாமலை. பாக்கணுங்கிறானல்ல அப்படின்னு அவர் சொல்ல ரோஹிணி கொஞ்சம் பயத்தோட அழுதுட்டு நிக்கிறாங்க. ரோஹிணி பயப்படாதீங்க, தைரியமா போயிட்டு வாங்கங்கிறாங்க Meena. ரோஹிணி உள்ளர போக எல்லாரும் தவிப்பா நின்னுட்டு இருக்காங்க. விஜயா ஏக்கமா அழுதுகிட்டே கதவை பார்த்துட்டு சாமி கும்பிடுறாங்க. அண்ணாமலை மெதுவா நடந்து வந்து அங்க இருக்க விநாயகர் சிலை கிட்ட நான் பெருசா உங்ககிட்ட எதுவும் கேட்டதில்ல. எல்லாரையும் வாழ வைன்னு தான் கேட்டிருக்கேன். என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவனுக்கு நல்லபடியா கண்ணு தெரியணும் அப்படின்னு அண்ணாமலை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிட்டு இருக்க முத்துவும் Meena வும் ஒருத்தங்களை ஒருத்தர் பரிதாபமா பாத்துக்கிறாங்க. முத்து வா போலான்ற மாதிரி ஜாட காட்ட Meena வும் முத்துவும் அப்பா கிட்ட வர்றாங்க. அங்க அண்ணாமலை அழுதுட்டு இருக்க, அப்பா என்னப்பா அழுகுற அப்படின்னு முத்து கொஞ்சம் அதிர்ச்சியோட கேட்க, இல்லடா பதட்டமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மாமா பெத்தவங்க பண்ண புண்ணியம் பிள்ளைங்களை சேரும்னு சொல்லுவாங்க. நீங்க யாருக்கும் கெடுதல் நினைச்சதில்ல. உங்க மனசுக்கு அவருக்கு நல்லபடியா கண்ணு தெரியும் மாமா அப்படின்னு Meena சொல்ல, ஆமாப்பா நீ அவ்வளவு புண்ணியம் சேர்த்து வச்சிருக்க, பல தலைமுறைக்கு நின்னு பேசும், கவலைப்படாதப்பா வாப்பா வாப்பான்னு கைத்தாங்களும் அப்பாவை கூட்டிட்டு போறாரு முத்து. ரூம்குள்ளார மனோஜ் ரோகிணி ரோகிணின்னு பதற, மனோஜ் நான் இங்கதான் இருக்கேன், உன் பக்கத்துலதான் இருக்கேன் அப்படின்னு அவர் கைய பிடிச்சு சொல்லிட்டு இருக்க, நீ எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு, கட்டை பிரிக்கிறப்ப என் கூடவே இரு, நான் உன்னை முதல்ல பாக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி மனோஜ் நான் உன் எதிரில் இருக்கேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, டாக்டர் எனக்கு கண்ணு தெரிஞ்சிரும்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, ரிப்போர்ட்ஸை பார்த்தவரில் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்ல, let's hope for the good okay அப்படிங்கிற டாக்டர் சிசர் எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அசையாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டை கட் பண்ணிட்டு இந்தாங்கன்னு சிசரை கொடுத்துட்டு பிரிக்கிறாரு. ரோஹிணி ரொம்பவே உருகி போய் படபடப்பா இருக்காங்க. கட்டை பிரிக்கிற டாக்டர் மெதுவா அப்படியே உங்க கண்ணை ஓபன் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மனோஜ் கண்ணை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ண, மனோஜ் மெதுவா மனோஜ் மெதுவா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, அப்படிதான் மெதுவா ட்ரை பண்ணுங்க, கண்ணை ஓபன் பண்ணுங்க, மெதுவா மெதுவான்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க, மனோஜ் மெதுவா ட்ரை பண்ணு மெதுவா அப்படின்னு ரோஹிணி அழுதுட்டு இருக்க, ஆ மெதுவா அப்படிதான் ட்ரை பண்ணுங்க, கண்ணை ஓபன் பண்ணுங்க மனோஜ் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க, மெதுவா மெதுவான டாக்டர் ரோஹிணியை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் மெதுவா கண்ணை திறக்க, மனோஜ் என்னை தெரியுதா, நான் என்னை பார்க்க முடியுதா மனோஜ் மனோஜ்னு ரோஹிணி பதறிட்டு இருக்க, டாக்டர் கண்ணு ரொம்ப கூசுதுங்க டாக்டர் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும், பயப்படாதீங்க, பொறுமையா மெதுவா ஓபன் பண்ணுங்க, மெதுவா மெதுவா அப்படியே ஓபன் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கன்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு. மனோஜ் மெதுவா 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 ட்ரை பண்ணுன்னு சொல்ல மனோஜ் ஏதோ கண்ணிமைகள்ல பத்து கிலோ கல்ல கட்டி விட்ட மாதிரி ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. மனோஜ் நான் தெரியறேனா, நான் உனக்கு தெரியறேன்ல அப்படின்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்க, கட்டில விட்டு எந்திரிக்கிற மனோஜ் ரோஹிணி ரோஹிணின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. நீ தெரியற ரோஹிணி, என்னால உன்னை பார்க்க முடியுது, எனக்கு கண்ணு தெரியுது ரோஹிணி அப்படின்னு ஒரே பரபரப்பா சொல்ல, மனோஜ் உனக்கு நான் தெரியறேன்ல, என்ன நல்லா பார்க்க முடியுதுல்ல அப்படின்னு ரோஹிணி அழுதுகிட்டே கேட்க, ஆ பார்க்க முடியுது ரோஹிணி, உன் கண்ணு உன்னோட முகம் எல்லாமே எனக்கு நல்லா தெரியுது ரோஹிணி அப்படின்னு மனோஜ் ஒரே பரபரப்பா சொல்ல, மனோஜ் அப்படின்னு அழுதுகிட்டே ரொம்ப ஆனந்தத்தோட அவரை மறுபடியும் ஹக் பண்ணிக்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் அப்படியே ரோஹிணியோட முகத்தை கையில எடுத்து நெத்தியில முத்தம் கொடுக்க, மனோஜ் நான் தான் சொன்னேன்ல உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ என் கூட இருக்க வரல எதுவும் ஆகாது ரோஹிணி அப்படிங்கிற மனோஜ் மறுபடியும் ஹக் பண்ணிக்கிறாரு. அது வரலும் பொறுமையா இருந்த டாக்டர் மனோஜ் உட்காருங்கிறாரு. உட்கார்ற மனோஜ் கிட்ட கண்ணுல ஏதாவது வலி இருக்கான்னு டாக்டர் கேட்க, இல்லைங்க டாக்டர், லேசா கூசுதுங்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அது அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஐ செக் பண்ணிடலாமா? அம்மா நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல மனோஜ் ரோஹிணி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லம்மா, தைரியமா வெளியில போங்கன்னு டாக்டர் சொல்றாரு. மனோஜ் நான் வெளியில வெயிட் பண்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்படி வந்து உட்காருங்க, இங்க வாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு. பொறுமையா சாயிங்கன்னு மனோஜ படுக்க வைக்கிறாரு டாக்டர். ரோஹிணி இன்னும் தாங்க முடியாத சந்தோஷத்துல அழுதுகிட்டே வெளியே வர எல்லாரும் சுத்தி வர்றாங்க. ரோஹிணி என்னம்மா கட்டு பிரிச்சுட்டாங்களா, என்னாச்சுமா, ஏன் அழற, மனோஜுக்கு பார்வை தெரியுதுல்ல சொல்லுமான்னு ஒரே பதட்டமா கேட்டுட்டு இருக்காங்க விஜயா. மனோஜ் மனோஜுக்கு அப்படின்னு ரோஹிணி அழுதுகிட்டு இருக்க, என்னம்மா என்னாச்சு சொல்லுன்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. ரோஹிணி டாக்டர் என்ன சொன்னாரு, அவருக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு Meena வும் கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுமா சொல்லுமா அப்படின்னு விஜயா ரோஹிணிய புடிச்சு உழுக்க, ஆன்ட்டி அப்படின்னு கத்திக்கிட்டே அவங்க தோல்ல படுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க ரோஹிணி. ஐயோ ரோஹிணி ஏம்மா அழற, என்னால தாங்க முடியல, என்னாச்சுன்னு சொல்லு ரோஹிணி சொல்லு அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, இன்னும் ஏகப்பட்ட பில்டப்புங்களை கொடுத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. எல்லாரும் ரொம்பவும் ஆவலா பாத்துக்கிட்டு இருக்க, சொல்லு ரோஹிணின்னு விஜயா கேட்க, மனோஜுக்கு சரியாயிடுச்சு ஆன்ட்டி, மனோஜுக்கு கண்ணு நல்லா தெரியுதுன்னு சிரிப்பும் அழுகையுமா சொல்றாங்க ரோஹிணி. எல்லார் முகத்திலையும் சிரிப்பு அப்பதான் எட்டி பாக்குது. நிஜமாவாமா என் பிள்ளைக்கு நல்லா கண்ணு தெரியுதா அப்படின்னு விஜயா கேட்க, நல்லா தெரியுது ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி இதே சிரிப்பு அழுகையுமா தொடர, கடவுளே என் புள்ளைய காப்பாத்திட்டப்பா கடவுளே அப்படின்னு அவங்களும் ஒரு மாதிரி சந்தோஷத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. பார்லரம்மா இத முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, நீ அழுததை பார்த்தா அவனுக்கு கண்ணு தெரியலையோன்னு பயந்துட்டோம் அப்படின்னு நியாயமா முத்து சொல்ல, டேய் இந்த நேரத்துல ஏதாவது சொல்லிட்டு இருப்பியா அப்படின்னு ரவி கேட்க, டேய் இல்லடா அவனுக்கு கண்ணு தெரியணும்னு தானே எல்லாரும் வேண்டிக்கிட்டோம், பார்லரம்மா கொடுத்த பில்டப்ல பக்குன்னு ஆயிடுச்சுடா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என்னடா பேசுற, என்ன இருந்தாலும் மனோஜ் அவனோட அண்ணன் இல்லையா, அவனுக்கும் பயம் இருக்கும்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா நான் வெளியே காட்டிக்கல, கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லுவாருல்ல தைரியங்கிறது பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதுன்னு, நானும் அப்படிதான் வெளியில காட்டிக்காம உள்ளுக்குள்ள பயந்துகிட்டே தானே இருந்தேன், வெளியில வீர மாதிரி காட்டிக்கிட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் கலகலன்னு சிரிக்கிறாங்க. பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான் பாருன்னு அண்ணாமலை விளையாட்டா சொல்ல, கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டீங்க ரோகிணி, சினிமால பில்டப் சீன் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல, அதான் எல்லாம் நல்லாயிடுச்சுல அண்ணி, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ரவி கேட்க, இல்ல ரவி டாக்டர் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எனக்கு தெரியுமா என் புள்ள மனசுக்கு அப்படி எதுவும் ஆகாது, நான் போய் மனோஜ பார்க்கவான்னு விஜயா கேக்குறாங்க. இல்ல ஆன்ட்டி ஐ செக் பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா பாக்கலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் வேண்டுன தெய்வம் என்ன கைவிடல, ஏங்க நம்ம குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்ல, கண்டிப்பா போலாம், முதல்ல உட்காரு உட்காரு வா அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை உட்கார வைக்கிறாரு. ரோஹிணி எல்லாம் சரியாயிடுச்சு, don't worry அப்படின்னு ஸ்ருதி ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இருக்க, எதையோ யோசிச்சுட்டு இருந்த Meena மட்டும் அங்கிருந்து அப்படியே தனியா நடந்து போக முத்துவும் பின்னாடியே போறாரு. நான் ரொம்ப பயந்துட்டேன் ஸ்ருதி, டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் உயிரே வந்துச்சு அப்படின்னு ரோஹிணி ஸ்ருதி கிட்ட பேசிட்டு இருக்க, அந்த ஏரியாவை விட்டு Meena சுத்தமா வெளியே வந்துடுறாங்க. Meena அப்படின்னு முத்து வந்து கூப்பிட, பாவங்க ரோஹிணி, அவங்க ரொம்ப பயந்து போயிருந்தாங்கங்கிறாங்க Meena. அதான் சரியாயிருச்சுல்ல அப்படின்னு முத்து சொல்ல, நான் அதுக்காக மட்டும் ரோஹிணி பாவம்னு சொல்லல, இது சரியாயிடுச்சு, ஆனா இன்னொரு விஷயத்துல இன்னும் பதில் தெரியலையேன்னு Meena சொல்ல, எதை பத்தி சொல்ற அப்படின்னு முத்து கேட்க, ரோஹிணி நல்லவங்க தாங்கிறாங்க Meena. யாரு பார்லர் அம்மாவா அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க அவங்க புருஷனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எப்படி பயந்து போயிருந்தாங்க, அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கங்க. ஆனா உங்க அண்ணன் அப்படின்னு Meena இழுக்க, ஏன் அவ என்ன பண்ணான்னு முத்து கேக்குறாரு. கிறிஷ் விஷயத்துல கிறிஷோட அப்பாவா உங்க அண்ணன் இருக்கலாம்னு யோசிச்சோம்ல அப்படின்னு Meena சொல்ல, நடந்த கலைவரத்துல எல்லாத்தையும் மறந்திருந்த முத்து ஆமா இல்லங்கிறாரு. நான் மறந்தே போயிட்டேன்னு அவரு சொல்ல, நீங்க ஒரு விஷயம் கவனிச்சீங்களா, கிறிஷுக்கும் இதே மாதிரிதான் கண்ணுல அடிபட்டுச்சு, அதே மாதிரி உங்க அண்ணனுக்கும் அடிபட்டிருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஓ அப்பா பையன் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்றியா அப்படின்னு ரிசம்பிளன்ஸ பத்தி யோசிச்சு முத்து சொல்ற. ஆ ஆமாங்கன்னு சிஐடி Meena சொல்ல, ஆ மனோஜ் மேல ஏற்கனவே எனக்கும் டவுட் இருந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, உங்க அண்ணனுக்கு ஏதாவதுன்னா ரோஹிணி துடிச்சு போயிடுறாங்க. நைட்டு ஃபுல்லா அவங்க தூங்கவே இல்ல போல, உங்க அண்ணன் கூடவே இருந்து பாத்துக்கிட்டாங்க, அவங்க கண்ணை கூட குடுக்கறேங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட பொண்ணுக்கெல்லாம் அவரு துரோகம் பண்ணலாமான்னு Meena கேக்குறாங்க. Meena, இந்த விஷயத்துல நமக்கு டவுட்டு தான் இருக்கு, கன்ஃபார்மா எதுவும் தெரியலையே, இப்பதானே அவனுக்கு அடிபட்டு சரியா இருக்குது, கொஞ்ச நாள் போகட்டும், இத பத்தி ஒரு இன்வெஸ்டிகேஷன் போடுவோம் அப்படின்னு ஜேம்ஸ் பாண்ட் முத்து சொல்ல, ம் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க Meena. நாளைய ப்ரோமோல மனோஜ் வீட்டுக்கு வர்றாரு. ஆரத்தி எடுத்துட்டு உன்னோட கஷ்டம்லாம் இதோட போகட்டும் அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் ஒரு பேப்பரை கையில எடுத்து வச்சுட்டு, என்னப்பா இது ஹாஸ்பிட்டல் பில் மாதிரி இருக்குங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு தெரியல. Meena கோவமா, அன்னைக்கு மட்டும் இவர் பணத்தை கொடுத்து அவங்களெல்லாம் அனுப்பாம இருந்திருந்தா உங்க கண் ஆபரேஷன் நல்லபடியா நடந்திருக்காதுங்கிறாங்க. குடும்பத்துல ஒருத்தன் அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருந்தா அதுக்கு பணம் கட்டின காசை இவன் திருப்பி கேக்குறான் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. உன்னால முடியலன்னா நாங்க கட்டியிருக்க போறோம், இதெல்லாம் நீ பெருசா பேசாத, பணத்தை குடுக்கற வழியை பாருன்னு சொல்லிட்டு போறாரு அண்ணாமலை. மனோஜ் இந்த பணத்துக்காக என்ன ஏழரை இழுத்துட்டு வந்திருக்காருன்னு தெரியல. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.